பாலைவனத்தில் ஒரு ரோஜாவாக பயகம்பர் மலர்ந்ததை அவர் சொன்னபோது அதன் வாசம் நம் வீட்டுக்குள் வந்து நாசியை துளைத்தது. ஐம்பத்தி மூன்று பத்து டேப் ரெக்கார்டரில் அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடிய தேட்டத்தை ஹனிஃபாவின் குரல் வழி அன்றாடம் கேட்டவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்றபோது புஷ்பங்களின் மகரந்தமாம் மதினப்புழுதியில் வெற்றுடம்பில் விழுந்து புரண்டார்கள். மஸ்ஜிது நபவியின் தாழ்வாரத்தில் அமர்ந்து கொண்டு நேருக்கு நேர் நின்று நெஞ்சத்தில் முகம் புதைத்து உணர்வும் அன்பு கொண்டு அண்ணல் நபி அவர்கள் ஷஹாதத் கூறிவிட மாட்டார்களா என்று ஏங்கி நின்றார்கள். சொர்க்கத்தில் வாழும் மக்கத்து நிலவின் சுந்தர வதனத்தை தரிசித்திட மாட்டோமா என்று நெக்குருகினார்கள். பிலால் பாங்கு சொல்லி நாம் கேட்டதில்லை. பிலால் பாங்கு அழகாக சொல்லுவார். பிலாலின் பாங்கை தமிழுக்குள் கொண்டு வந்தார் நாகூர் ஹனீஃபா. ஊர்கள் தோறும் பள்ளிவாசல்களில் பிலால்கள் முளைத்தார்கள். பிறையா சூரியனா பிரித்தறிய முடியா மனிதர் அவர். நாகூர் ஹனீஃபா பிறையா சூரியனா பிரித்தறிய முடியா மனிதர் அவர். ஓடி வருகிறான் உதயசூரியன் என்று அவர் பாடும் போதும் நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், தக்பீர் சொல்லுங்கள் என்று அவர் பாடும் போதும் ரெண்டும் ஒன்று போலவே அவரின் குரல் வளைக்குள் இருந்து கேட்டது. tamil சமூகம் கருப்பு நிலத்தில் முதன் முதலாக ஒரு உதய சூரியனை கண்டது நாகூர் ஹனீஃபா அவர்கள். தந்தை பெரியார், காயிதே மில்லத் என்பதெல்லாம் ஹனிஃபாவுக்கு வேறு வேறு பெயர்கள் மாத்திரமே. தொடங்கிய நாளிலிருந்தே திமுக கழகத்தின் ஆஸ்தான கலைஞர் அவர். அதற்கு முன்பே அரைக்கால் ட்ரௌசர் பருவம் தொட்டே கலைஞரின் தோஸ்தான மனிதர் அவர். கள்ள குடிகொண்ட கருணாநிதி வாழ்கவென்று தன் உள்ளம் குடிகொண்ட கலைஞரை அவர் வாழ்த்தும் போது வழிமொழிந்தது தமிழ்நாடு. அண்ணாவை, கலைஞரை, கழகத்தை எதிர்த்தோரை தானும் எதிர்த்தார், முறைத்தோரை தானும் முறைத்தார். நன்றி கெட்ட சுப்பன் என்றார், நாணயமில்லா மோகன் என்றார். கேரள நாட்டில் கருவாகி இலங்கை கண்டியிலே பிறந்த கதை சொன்னார். எதிரிகளை மன்றாடி மன்றாடி மன்றாட வைத்தார். எந்த முகூர்த்தத்தில் நாகூர் ஹனீஃபா பாடினாரோ தெரியவில்லை. எந்த முகூர்த்தத்தில் நாகூர் ஹனீஃபா பாடினாரோ தெரியவில்லை. எந்த முகூர்த்தத்தில் நாகூர் சலீம் எழுதினாரோ தெரியவில்லை. நாம் அறியோம், வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த கதை அரை நூற்றாண்டாக tamil அரசியலுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. பெருநாளோ நபிநாளோ நிக்காஹ் வைபவமோ ஹனிஃபாவாக இருந்தார். ஹனிஃபா போல் பாடத்தான் முடியவில்லை. ஊர்தோறும் ஹனிஃபாக்கள் முளைத்தார்கள்.
அஸ்பி ரப்பி ஜல்லல்லா என்று அவர் இசைத்தட்டில் ஒலித்த போது உம்மாக்கள் பாடிய அஸ்பி ரப்பிகள் ஓய்வு பெற்றுக் கொண்டனர். மேடை கச்சேரிகளில் ஹனிஃபாவை கையாள ஹார்மோனிய பெட்டி திணறியது. எட்டாத சுரமாகவும் எட்டாத சுரமாகவும் அவர் இருந்தார். இசை கூடுமா கூடாதா என்று நாம் குழாயடி சண்டை நடத்தி கொண்டிருந்த போது ஹனிஃபாவை ஹனிஃபாவின் குரல் கேட்டு இறைவன் இசையை சதக்கத்துல் ஜாரியாவுக்குள் சேர்த்துக் கொண்டான். ராகம் என்ன பாவம் என்ன அறியாத குரல் அவருடையது. ஆனாலும் அவர் பேட்டு பாட்டு பாடக் கேட்டவர்கள் அதற்குள் இருந்த ராகங்களை கண்டுபிடித்தார்கள். ஒரு கையில் இறைவேதம், மறுகையில் அபிபோதம் என்ற போது மோகனம் என்றார்கள். தாவா மையங்கள் தாராளம் உண்டு. ஆனாலும் ஹனிஃபா தான் தமிழ்நாட்டின் முதல் தாவா மையம். தமிழ்நாட்டின் முதல் திறந்த நிலை பல்கலைக்கழகமும் அவர்தான். வீட்டு பாடத்தை கூட பாட்டு பாடமாய் கொடுத்து விட்டு வந்த பேராசான் அவர். அவருடைய பாடம் கேட்டுதான் நாம் மார்க்கம் பயின்றோம். இன்றைக்கு இசைமுரசின் குரல் மினாக்களில் கூடுகட்டிய புறாக்கள் அழகில் சுமைந்த இழைக்கு இழை கொண்டு நெய்த முலாக்கள் முல்லா முசல்லாக்களில் அன்பின் சுஜூதிட்ட நெற்றிகள் இறைவனிடம் கையேந்துகின்றன. இந்துவென்றும் இஸ்லாம் என்றும் இன்னும் பல மதங்கள் என்றும் சட்டகப்படுத்தப்பட்ட இறைவனை நல்லோர் பக்கம் நகர்த்தியது ஹனிஃபாவின் குரல். பேதமில்லா யாவினிலும் பேரொருளாய் மிளிர்பவனின் உன் மதமும் அல்ல என் மதமும் அல்ல, அவன் சர்வ குருவானவன் என்றார், சர்வ சமய வடிவானவன் என்றார். நன்றி, அன்பு.